முதலாவது கேள்வி என்னவென்று சொன்னால், சென்னை நந்தனம் பகுதியைச் சேர்ந்த திப்பு சுல்தான் என்பவர் கேட்கிறார். ஃபஜ்ர் தொழுகைக்கு ஜமாத்து ஆரம்பித்த பிறகு வருபவர் ஃபர்லை ஜமாத்துடன் தொழுதுவிட்டு சுன்னத்தை தொழுகிறார். இதன் பிறகு வருபவர் சுன்னத்து தொழுபவருடன் தன்னை இணைத்து கொண்டு ஃபஜ்ர் தொழுகையின் ஃபர்லை தொழுகிறார். எனது கேள்வி என்னவென்றால், இப்பொழுது இமாமத்து செய்பவர் சப்தமாக ஓத வேண்டுமா அல்லது அவருக்குள்ளாக ஓதிக்கொள்ள வேண்டுமா அப்படிங்கிறது இந்த கேள்வி. இதில் இந்த கேள்விக்கு ரெண்டு விஷயம் அதில் அடங்கியிருக்கு. ஒன்று ஃபஜ்ர் தொழுகை ஆரம்பிச்சிட்டாங்க, ஒருத்தர் சேர்ந்துட்டார், சுன்னத்து தொழுவலை. ஃபஜ்ருடைய ஃபர்லு முடிந்த பிறகு எழுந்து அந்த முன் சுன்னத்தை பின்னாடி தொழுகிறார். இப்படி தொழுவலாமாங்கிறதையும் முதல் அறிஞ்சிக்கிறணும். அப்படி அவர் தொழும்போது லேட்டாக வரக்கூடிய ஒரு ஆள் என்ன செய்கிறாருன்னா, இவரை பின்பற்றி தொழுகிறார். பின்பற்றி தொழும்போது அந்த இமாமை சுன்னத்தான தொழுகிறாரு, அவருக்கு அது சுன்னத்து, இவருக்கு தான் ஃபர்லு. அவர் சுன்னத் தொழுகையை தொழுகிறாருங்கிற முறையில் அவர் சத்தம் போட்டு ஓதலாமா, அவருக்குள்ளே ஓதிக்கிடலாமா, அல்ல இவர் கடமையை தொழுகிறாரு இவருக்காக வேண்டி அவர் சத்தம் போட்டு ஓதிக்கிடலாமா அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த சந்தேகம் வருகிறது. இதை பொறுத்த வரைக்கும் முதலாவதாக ஃபஜ்ருடைய சுன்னத்தை முன் சுன்னத்தை விட்டவர்கள் ஃபஜ்ர் தொழுகைக்கு முடிந்த பிறகு எழுந்து அந்த விடுபட்ட சுன்னத்தை தொழுவலாமா என்பதற்குரிய விடையை முத பார்த்துருவோம். அதாவது கைஸ் இப்னு கஹதுங்கிற ஒரு சஹாபி அறிவிக்கிறாங்க, அன்னஹு சல்லாமா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸுப்ஹ. அவர் என்ன செய்கிறாரு, ரசூல்லாவோட சுபுஹ் தொழுகையை தொழுகிறாரு. வலம் யகுன் ரக்கா ரக்காத்தையில் ஃபஜ்ரி, ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தை அவர் தொழவில்லை. முன் சுன்னத்து தொழாம ஃபஜ்ருடைய ஃபர்லை அவர் தொழுகிறார். ஃபலம்மா சல்லம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் கொடுத்த உடனே காம ஏற்கவோ ரக்காத்தையில் ஃபஜ்ரி, அந்த முன் சுன்னத்தையிலிருந்து நின்று தொழ ஆரம்பிக்கிறார். ஓ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்தூர் இலைஹி, ரசூலுல்லாஹ் அவரை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஃபலம் யுன்கிர் தாலிக அலைஹி, அவருடைய இந்த செயலை அவங்க மறுக்கவில்லை, ஆட்சேபனை செய்யலை அப்படின்னு வருது. இதுல இருந்து தெரிந்து கொள்கிற ஒரு சட்டம் என்னன்னு கேட்டால், நம்ம வரும்போது ஜமாத்து தொழுகை நடந்து கொண்டிருக்குமானால் ஃபஜ்ருடைய சுன்னத்து தொழுகைன்னு நம்ம பார்க்கக்கூடாது, ஜமாத்தில் சேர்ந்துக்கிறணும். ஜமாத்து சில சலாம் கொடுத்து முடித்த பிறகு அந்த முன் சுன்னத்தை நம்ம பிந்தி தொழுகலாம். ஒருவர் தொழும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கீகரித்திருக்கிறார்கள் என்பதற்கு இது ஆதாரம். இப்போ அது பிரச்சனை இல்லை. அவர் கேள்வி என்னன்னு கேட்டால், இவரை பின்பற்றி ஒரு ஆள் தொழுகிறார், அப்போ இவர் சத்தம் போட்டு தொழுகிறதா அவருக்குள்ளே தொழுது கொள்வதா என்று கேட்டால் ரெண்டு கோணம் அதில் வருது. ஏன்னு கேட்டால், இவர் சுன்னத்து தான் தொழுகிறார், சுன்னத் தொழுகைக்கு சத்தம் போட்டு ஓதுதல்ங்கிறது கிடையாது. அதே நேரத்தில் இப்போ இமாம் ஆயிட்டார் இவர், இன்னொரு ஆள் இவரை ஃபாலோ பண்ணி தொழும் பொழுது இவர் இமாம் ஆயிடுறாரு. இமாம் ஆயிட்டாருன்னா எதுக்கு இமாம் ஆகுறாரு? ஃபஜ்ர் தொழுகைக்கு இமாம் ஆகுறாரு. இமாம் ஆயிட்டாருங்கும்போது என்ன செய்யணும்னு கேட்டால் அவர் சத்தமாக ஓதுனா தான் இவருக்கு தெரியும். மற்ற விஷயம் தக்பீர்லேருந்து எல்லாமே சத்தமாக தான் அவர் செய்யணும். அப்போ இந்த ரெண்டு கோணத்தில் எதன்படி நம்ம நடந்து கொள்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நேரடியான ஒரு ஆதாரம் இல்லாட்டாலும் இந்த விஷயத்திற்கு எப்படி முடிவு செய்தது என்பதற்கு வேறு ஆதாரங்கள் கிடைக்கிறது. என்ன கிடைக்குதுன்னு கேட்டால், முஆத் இப்னு ஜபல் அப்படிங்கிற ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் அவங்க வந்து அவங்க மஹல்லாவில் அவங்க இமாமா இருக்கிறாங்க. முஆத் இப்னு ஜபல்ங்கிற ஒரு சஹாபி அவருடைய தெருவுக்கு அவர் இமாமா இருக்கிறார். ஆனால் அவர் என்ன செய்வார்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வந்து அந்த இஷா தொழுகையில் கலந்து இஷா தொழுகையில் ஜமாத்தை பின்பற்றி தொழுதுருவார். எப்படி வருதுன்னு கேட்டால், இது முஸ்லீமில் வரக்கூடிய ஒரு ஹதீஸு. அன்ன முஆத் இப்னு ஜபலின் கான யுஸல்லி மா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் இஷா அல் ஆஹிரா. முஆத் இப்னு ஜபல் அவர்கள் ரசூலுல்லாஹோட சேர்ந்து இஷா தொழுகையை தொழுவார். இங்கே வந்து மஸ்ஜித் நபவியில் வந்து இஷா தொழுகையை தொழுதுருவார். சும்மா எரிஜிவு இலா கௌமி, பிறகு அவருடைய மஹல்லாவுக்கு போவார், அவருடைய சமுதாயத்திற்கு சென்று சல்லி பிஹிம் தில்க சலாத், அந்த தொழுகையை அவங்களுக்கு ஒரு தொழுவிப்பார், இஷா தொழுகையை ஒரு தொழுவிப்பார்னு வருது. அப்போ இஷா தொழுகையை அவர் இங்கே தொழுதுட்டாரு. தொழுத உடனே அவங்க ஏரியாவுக்குள்ள மக்கள் இவருக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் அவங்களுக்கு இஷா தொழுகையை ஜமாத்தை நடத்துறார். இப்படி அவர் செஞ்சிருக்கும் போது இவர் வந்து சத்தம் போட்டு தானே ஓதிருப்பார். ஆனால் இவருக்கு வந்து ஃபர்லு தான் முடிஞ்சிருச்சு. எப்போ ரசூல்லாவோட தொழுதுட்டாரோ அதுதான் அவருடைய ஃபர்லு தொழுகை. ரெண்டாவதாக தொழுகிறது நஃபில் தொழுகை. எந்த ஒரு தொழுகையுமே ஃபஸ்ட்டு தொழுதோம்ல அதான் கடமையான தொழுகை. அப்போ மறுபடியும் நம்ம செஞ்சோம் என்று சொன்னால் அது என்னவாயிரும்? உபரி தொழுகையாயிரும். அப்போ முஆத் இப்னு ஜபலை பொறுத்த வரைக்கும் அது உபரியான தொழுகையை தான் அவர் தொழுகிறார். ஆனால் அந்த மக்கள் வந்து கடமையான தொழுகை அவர் பின்பற்றி தொழுகிறாங்க. அந்த மக்கள் பின்பற்றி தொழுகிறாங்க என்று சொல்லும் பொழுது அந்த மக்களுக்கு தகுந்தவாறு தான் இவர் தொழுவிக்கணும். இமாம போய் நின்றுறாருல. அப்போ இதிலிருந்து நம்ம என்ன வழங்கலாம்னு கேட்டால் அவர் கொஞ்சம் சத்தமாக தான் ஓதணும் என்பது விளங்கிக்கிறலாம். அதே மாதிரி இஷாவுக்கு மட்டும் உள்ள ஒரு விஷயம் கிடையாது. எல்லா தொழுகைக்கும் என்ன செய்வார்னு கேட்டால் அது மாதிரி ரசூல்லாட்ட வந்து இங்கே ஜமாத்தில் கலந்துட்டு வேகமாக அவருடைய தெருவில் போய் அங்கே போய் அந்த மக்களுக்கு தொழுவிப்பார். இந்த விஷயம் புகாரில் 6106வது ஹதீஸில் வருகிறது. இதே முஆத் இப்னு ஜபல் அவர்கள் கான யுசல்லி மான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல்லாவோட அவர் தொழுவார். தொழுதுட்டு சும்மா யஅதி கௌமஹு, பிறகு தன்னுடைய சமுதாயத்துக்கு வருவார். போய் சல்லி பிஹிமு சலாத், அதே தொழுகையை அந்த மக்களுக்கு ஒரு தொழு வைப்பார். அப்படி தொலை வைக்கும் பொழுது கரா பிஹிமுல் பக்கரா, ஒரு நாள் பக்கரா சூறாவை ஓத ஆரம்பித்து விட்டார். பின்னாடி இருக்கிறவர் பார்த்தார், இவர் பக்கராவை ஆரம்பிக்கிறார், எப்போ முடிப்பார்னு தெரியலன்னு சொல்லி ஜமாத்திலேருந்து கட் பண்ணி அவர் தனியாக சின்னதாக தொழுதுட்டு அவர் போயிட்டார்.
அது பெரிய சம்பவம். ரசூலுல்லாஹ்ட்ட பஞ்சாயத்து போய் அந்த விஷயம் வேறு. இப்போ இந்த அளவுக்கு நமக்கு போதும். இந்த சட்டத்தை வழங்குவதற்கு இந்த 3 வரி நமக்கு போதும். அதில் என்ன வருதுன்னு கேட்டால், இவர் ரசூலுல்லாவோட சேர்ந்து தொழுதுட்டார்ல, தொழுதுட்டு கடமை அவர் கடமை நிறைவேறிவிட்டது. இப்போ என்ன செய்கிறாரு, அவங்க தெருவில் போய் அதே தொழுகை தொழுவிக்கிறார். அந்த தொழுவிக்கும் போது அவர் சத்தமாக ஓதுனாரா சத்தம் இல்லாமல் ஓதுனாராங்கிறது இங்கே பக்கராவை ஓதினார்னு வர்றதுல விளங்கிறது. பக்கரா பிஹிமுல் பக்கரா, பக்கரா சூறாவை ஓதினார்னு ஒருத்தர் அறிவிப்பதாக இருந்தால் சத்தமாக தானே ஓதிருப்பார், சத்தமாக தான் ஓதிருக்காரு. அப்போ இவர் ரசூல்லாவோட அந்த கடமையை தொழுது முடிச்சிட்டாரு. ரெண்டாவது அவர் தொழுகிறது கடமை இல்லை, நஃபிலு தான். அவர் உபரியாக தான் தொழுகிறார். அவர் உபரியாக தொழுகிறத பார்க்காம எதை அவர் கவனிக்க வேண்டும் என்றால் மக்களை கவனிக்கணும். இப்போ இமாமுன்னு உங்களை ஆக்கிட்டாங்களோ, நீங்கள் உங்களுடைய நஃபிலை நீங்கள் பார்க்கக்கூடாது, மக்களை தான் நீங்கள் பார்க்கணும். மக்களுக்காக நீங்கள் என்ன செய்யணும், சத்தம் போட்டு தான் தொழுவணும். சத்தம் போட்டு தான் அவர் தொழுதார் என்பதற்கு என்ன ஆதாரம்னு கேட்டால், அவர் பக்கரா ஓதுறார். இந்த பஞ்சாயத்து ரசூல்லாட்டையும் போகுது, ரசூல்லாவுக்கு தெரியாமல் ஓதிருப்பார்னு சொல்ல முடியாது. அப்போ அவர் கண்டிப்பாங்க, ஏப்போ இவ்வளோ பெரிய சூறா ஓதுற, சின்ன சின்ன சூறா ஓதிருக்கலாமே, வருஷம் சிவலுகாக ஓதிருக்கலாமே, சபிஹிஸ்ம ரப்பிக்கல் ஆலா, அதே ஹதீஸ்லேயே வரும். அதை குழப்பம் பண்ணுறியா, இக்ரா வருஷம் சிவலுஹாஹா அதனுடைய கடைசி வரையில் வரும். வருஷம் சிவலுஹாஹா ஓதிருக்கலாமே, ஓ சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் ஆலா, இந்த மாதிரி சின்ன சூறா ஓதிருக்கலாமேங்கிறாங்க. அவர் சத்தம் போட்டு ஓதுனது ரசூல்லாவுக்கு தெரிந்து ரசூல்லா அங்கீகாரமும் கொடுத்துட்டாங்க. அப்போ இதில் என்ன வழங்குறது என்று கேட்டால், ஒரு இமாமாக இருப்பவர் வந்து அவருக்கு என்ன தொழுகை என்பதை கவனிப்பதை விட அவர் யாருக்கு இமாமாக இருக்கிறாரோ அவங்களுக்கு என்ன தொழுகை அதை தான் அவர் கவனிக்கணும். அவங்கள கவனிச்சு என்ன செய்யணும்னு கேட்டால், இஷா தொழுகை தொழுவிக்கிறாரா சத்தமாக தான் அவர் ஓதணும். ஃபஜர் தொழுகை தொழுவிக்கிறாரா சத்தமாக தான் ஓதணும். லோர் அசரை தொழுவிக்கிறாரா சத்தம் இல்லாமல் ஓதிக்கிறணும். அப்போ அவர் இமாமா இருக்கிற காரணத்தினால் என்ன செய்யணும், அதை வந்து விளங்கி கொள்ளணும்னு இதுலேருந்து புரிந்து கொள்ளலாம்.